நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ திரைப்படம் வந்து வெளியாகி அதிக வரவேற்பு பெற்று கொண்டு வருதுங்க. தற்போதைய திரையரங்கம் முழுவதுமே வந்து அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்குது அப்படின்னு உள்ள விமர்சனத்தை வந்து நம்ம பார்க்கலாங்க. விடுதலை பாகம் ஒன்றில் வந்து நடிகர் சூரி வந்து எப்படி வந்து கலக்கியிருந்தாரோ அதே போல் விடுதலை பாகத்துக்கு டூக்கு வந்து விஜய் சேதுபதியோடைய நடிப்பு அரக்கத்தரமாக வந்து இந்த படத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. விடுதலை திரைப்படம் ஒன்றாம் பாகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வந்து உலகம் முழுவதும் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து இருபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு அறுபது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முதல் பாகத்துக்கு வந்து உங்களுக்கு ஆவரேஜ் ரீதியில் வந்து எல்லாருடைய மனதிலே வந்து பேரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிடிக்குதோ இல்லையங்க, ஆவரேஜ் ரீதியில் அந்த திரைப்படத்தை வந்து வெறுக்காத ரீதியில் அந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருந்துன்னு எல்லாருமே வந்து தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதனைத் தொடர்ந்து விடுதலை பாகம் டூ திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்புகள் வந்து இருந்துங்க. ஏன்னா வாத்தியார் சொல்கிற கெட்டப்பில் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. செகண்ட் பார்ட்டுக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு நிலை இருந்த நிலைமையில வந்து தற்போதைக்கு செகண்ட் பார்ட்டுமே வந்து வெளியாகிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து வெளியாகிருக்குங்க. தற்போது வெளியாயிருந்திருந்தே தொடங்கி முதல் ஷோலேருந்து தொடங்கி தற்போது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்று கொண்டு வருதுன்னு நம்ம சொல்லியாகணும். முதல் பாகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சூரி பா சூரியோட அட்ராசிட்டியோட நடிப்பும் கிளைமேக்ஸில் வந்து உங்களுக்கு வாத்தியாரோட கெட்டப்பில் வந்து விஜய் சேதுபதி வந்து காணப்பட்டிருந்தாங்க. அதே போல் தாங்க விடுதலை பகுதி டூக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ரீதியில் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு விஜய் சேதுபதியோட கான்செப்டும் கிளைமேக்ஸில் வந்து சூரியோட கான்செப்ட் இந்த திரைப்படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து எப்படி வந்து மேல் நோக்கி வராரு அப்படின்னு சொல்கிற கான்செப்டை மையமாக வச்சு தாங்க உங்களுக்கு விஜய் சேதுபதியோட கெட்டப்பே வந்து வடிவமைச்சிருக்காங்க. வெற்றிமாறனுடைய அசாத்தியமான உருவடைப்பில் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், அனுராக் காசியம், கௌதம் வாசுதேவ் மேனன், பவானி ஸ்ரீ இவங்களோட அருமையான நடிப்பில் உருவான திரைப்படம் தாங்க விடுதலை பாகம் ஒன்று மற்றும் விடுதலை பாகம் டூ திரைப்படம். இந்த திரைப்படத்தோட முதுகெலும்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா இளையராஜா தாங்க நம்ம சொல்லியாகணும். செகண்ட் பாகத்துக்கு வந்து தினம் தினம் ஓ நினைப்பு அந்த பாட்டு வந்து தற்போதைக்கு வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் பீப்புளுக்கு வந்து தற்போதைக்கு வரைக்குமே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தாங்க இருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாகம் வந்து நூற்றி எழுபத்தி ஒரு நிமிடம் வந்து இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரமும் ஐம்பத்தி ஒரு நிமிடமும் இந்த திரைப்படத்தோட டியூரேஷன் வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. விடுதலை திரைப்படம் வந்து முதல் பாகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து ரெண்டு பாகமாக வந்து பிரிக்கப்படணும்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அப்போவே வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து முதல் பாகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து ரெண்டாம் பாகமும் வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. தற்போதைக்கு வந்து முதல் பாகம் ரெண்டாம் பாகம் ரெண்டு படமே வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து ஒரு ஆவரேஜ் ரீதியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து பெற்றுக்கொண்டு வருதுன்னு நம்ம சொல்லியாகணும். செகண்ட் பார்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான ஒரு கூல்னஸ் திரைப்படமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து திரையரங்கில் வந்து விடுதலை பாகம் டூ பார்த்தவங்க வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க எப்படி இருந்துச்சு படம்னு.